வறுமுன்னர் காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்பற்ற முதல்வர் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் காலத்திய கடமையாற்றி முதலில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து இது பற்றி கலந்தாலோசித்தவருடன் இந்த கருத்துடைய அனைத்து கட்சிகளையும் பரவலாக அழைத்து கலந்தாலோசித்து தக்க பரிகாரம் காண முனைந்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது இதில் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லுவதற்கு அரசியல் சட்டத்தில் இடமில்லை அரசியல் சட்டப்படி இங்கே தேர்தல் ஆணையம் செய்ய இடமில்லை எப்படி என்று சொன்னால் தனியே ஒன்று சொல்லலாமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒரே தடவையிலே இப்படி செய்யலாம் என்பதற்கு இடமில்லை மிக முக்கியமான அடுத்த அடிப்படை என்னவென்றால் இப்போது இந்த சிறப்பாக எப்படியாவது இந்த வாக்காளர்கள் பட்டியலை மாற்றிவிட வேண்டும் வேறு இடங்களை கொண்டு வர வேண்டும் நினைப்பதற்கு இங்கே ஆதார் அட்டை என்ற பல்வேறு குழப்பங்களை எல்லாம் உண்டாக்கி அதில் முடிவெடுக்கக்கூடிய சூழல் இல்லை அதாவது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி அதிலே இருக்கிறதுன்னு சொன்னால் பூத் லெவல் ஆபீசர்ஸ் ஆனால் பிஎல்ஓ என்ற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் என்று ஒன்று இடையிலே உள்ளே விட்டிருக்கிறார்களே அதற்கு சட்ட சம்மதம் கிடையாது நம்முடைய மாண்மீகம் முதலவர்கள் சரியான நேரத்தில் எல்லோரையும் கூட்டியிருக்கிறார் அது மட்டுமல்ல இது ஒரு குறுகிட்ட ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா என்று பார்க்கவில்லை தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளா ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டாமா அது முகப்புறையில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் மதச்சார்பற்ற தன்மை இறையாண்மை அது போலவே இந்திய டெமோக்ராட்டிக் சாவரின் சோசியல் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் என்ற ஐந்து அம்சங்கள் இருக்கிற இந்த ஐந்து அம்சங்களையும் காப்பாற்ற நம்முடைய இந்த அரங்கம் முன்வந்திருப்பது இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறது என்ற பெருமை மிகுந்த ஒரு செய்தி எனவே தீர் ரெண்டு வகையில் தீர்ப்பு வேண்டும் மக்களுக்கு மக்களை சென்று அடைய வேண்டும் இந்த விஷயங்களை தெளிவாக்க வேண்டும் எளிமையாக சொல்ல வேண்டும் அடுத்தபடியாக அடுத்த கட்டமாக இதில் உச்ச நீதிமன்றம் உயர் எல்லா மன்றங்களுக்கும் நாம் இந்த வழக்குகளை தனித்தனி அம்சங்களை எடுத்து தெளிவாக எஸ் எஸ்என்னு சொல்லக்கூடிய அந்த மிக ஸ்பெஷல் இன்டென்சி ரிவிஷனுக்கு அரசியல் சட்டத்தில் எழுப்பும்டா அதை சரியாக பயன்படுத்துகிறார்களா அதே மாதிரி மற்ற சூழ்ச்சிகள் என்ன மன்மோகன் சிங் வரிசஸ் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு தீர்ப்பு தான் இதில் வந்திருக்கிறத அந்த தீர்ப்பினுடைய உச்சக்கட்டம் சட்ட வலிமை நமக்கு சாதகமாக இருக்கிறது ஆகவே நான் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்படுத்த உங்களுக்கு நன்றி கூடுகிறேன் வணக்கம் நன்றி